மதுக்கரை போயர் நலசங்கம் சார்பில் ஆடி அமாவாசையை முன்னிட்டு மதுக்கரை பகுதியில் உள்ள மயானத்தில் முன்னோர்கள் வழிபாடு நிகழ்வு நடைபெற்றது. மதுக்கரை போயர் நலசங்கம் சார்பில் பாலக்காடு சாலை மதுக்கரை பகுதியில் உள்ள மயானத்தில் ஆடி அமாவாசையை முன்னிட்டு போயர் முன்னோர்கள் வழிபாடு இன்று நடத்தப்பட்டது. போயர் சமுதாய பள்ளிப்படையில் மறைந்த போயர் முன்னோர்கள் வழிபாடு மற்றும் பூஜைகள் மயானத்தில் நடைபெற்றது. ஆண்டுதோறும் நடைபெறும் இந்நிகழ்வில் 89வது ஆண்டாக ஆடி அமாவாசை நாளான இன்று மதுக்கரை போயர் நலசங்க தலைவர், செயலாளர், பொருளாளர், கௌரவ ஆலோசகர்கள், செயற்குழு நிர்வாகிகள், குழு உறுப்பினர்கள் மற்றும் சமுதாய மக்கள் அனைவரும் கலந்து கொண்டு முன்னோர்களின் வழிபாட்டு பூஜையில் ஈடுபட்டனர். சிறப்பாக நடைபெற்ற இந்த பூஜையில் போயர் நலசங்கத்தினர், பொதுமக்கள் அனைவரும் இணைந்து மறைந்த முன்னோர்களுக்கு மலர் தூவி வழிபட்டனர்.